அன்பு அன்பு எங்க இருந்தாலும் அன்பில் அங்கே இருப்பான், அன்பில் எங்க இருந்தாலும் அங்கே அன்பு இருக்கும் என்பதை ரொம்ப அழகாக தெளிவாக எடுத்து சொன்னது மட்டுமல்லாமல், tamilnaduடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நடத்துகின்ற இந்த ஆட்சியில் என்னென்ன மாதிரியான திட்டங்கள், இங்கே உரையாற்றிய நம்முடைய மதியழகன் ஐயா அவர்கள் சொன்னது போல திறன் சார்ந்து என்ன திட்டம் நாங்கள் கொண்டு வருகிறோம். டிஎன் ஸ்பார்க் என்று சொல்கிறோமே, artificial intelligence, robotics, knowledge of online tools, இது சார்ந்து கொண்டு வருகின்ற திட்டங்கள் என்ன என்பதெல்லாம் இங்கே மிக அழகாக தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். நடுவர்களை அறிமுகப்படுத்தி இங்கே உரையாற்றியிருக்கின்ற திரு முருகேசன் அவர்களுக்கும், நடுவர்களாக இங்கே உரை நிகழ்த்தி இருக்கின்ற, ஏன்னா இந்த அரங்கத்தில் யாருடைய வேலை ரொம்ப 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 முக்கியமான வேலை என்று பார்த்தா, கைத்து மேலே நடக்கிற வேலை எதுன்னு பார்த்தா நடுவர்களுடைய வேலை தான். அது ரொம்ப பேலன்சிங்காக ரொம்ப அழகாக செஞ்சுருக்கிற நம்முடைய மஞ்சுளா மேடம் பேசும்போது வெளியில் இரண்டு ஆசிரியர்கள் பேசுகின்ற அந்த கருத்துக்கள் அவருக்கே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், அப்பா அப்போ நல்ல ஆசிரியர் தான்ப்பா நம்ம தேர்ந்தெடுத்திருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு. நல்ல ஆசிரியர்கள் என்று சொன்னால் என்னுடைய குடும்பத்தை பள்ளிக்கல்வித்துறை என்று இருக்கின்ற என்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற எல்லா ஆசிரியரும் நல்ல ஆசிரியர்கள் தான். அதனால்தான் இந்த விருதுக்கு அன்பாசிரியர் என்கின்ற அந்த பெயரையும் நாம் வைத்திருக்கின்றோம். ஆக அந்த அளவுக்கு இன்றைக்கு அந்த அன்பாசிரியர்களை தேர்வு செய்கின்ற அந்த பணியிலே தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்ற மஞ்சுளா மேடம் பேசும் பொழுதே சில கோரிக்கையும் வைத்திருக்கிறார்கள். ஸ்கூல் அப்கிரேடேஷன் பற்றியும் எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். ஒவ்வொரு பகுதிகளிலும் இருக்கின்ற நம்முடைய டீச்சர்ஸுடைய அந்த அர்ப்பணிப்பு உணர்வு என்ன என்பதையும் இங்கே எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். நடுவராக இருக்கின்ற ஐயா மதியழகன் ஐயா அவர்கள் சொல்லும் பொழுது அரசாங்கத்துடைய திட்டம் மட்டுமல்ல, நம்மால் தூவப்படுகின்றது விதை என்று சொல்லுகிறார் மாணவர்களை. உண்மைதான். வகுப்பறை என்கின்ற அந்த வயலில் தூவப்படுகின்ற விதைகளாக நம்முடைய மாணவ செல்வங்கள் நல்ல விளைச்சலாக அறிவு விளைச்சலை வழங்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய சமுதாய உழவர்கள் யார் என்று சொன்னால் அரங்கத்தில் இருக்கின்ற நீங்கள் ஒவ்வொருவரும் தான். அதே போன்று நம்முடைய ஐயா இளையராஜா கண்ணனுடைய உரையை நான் கேட்க கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டது என்று சொன்னாலும் அவருக்கும் நான் மேடையில் ஏறும்பொழுதே நல்லா சிறப்பாக பேசுனீங்க அப்படின்னு இங்கே என்னோட நின்று கொண்டிருந்தவர்கள் சொன்னபோது அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். இங்கே ராமராஜ் காட்டனுடைய உரிமையாளர் நாகராஜன் அவர்கள் பேசும் பொழுது சிறிய வயதில் பள்ளிக்கூடத்தில் சேர்க்கும்போது தன்னை முதல் முதலாக தனக்கு அறிமுகமான லக்ஷ்மணன் சார் பற்றியும் துரைசாமி சார் பற்றியும் நாராயணசாமி சார் பற்றியும் விமலா டீச்சரை பற்றியும் நடராஜன் சாரை பற்றியும் சுப்பையா டீச்சரை பற்றியும் மிக அழகாக தான் இந்த உயரத்திற்கு வந்ததற்கு காரணம் எந்த ஒரு இடத்திலும் எப்படியெல்லாம் தன்னை செதுக்கி செதுக்கி இன்னைக்கு நான் இந்த இடத்தில் வந்திருக்கிறேன் என்று சொன்னார். கவலைப்பட வேணாம், அன்னைக்கு நீங்கள் காப்பி அடிச்சது உண்மையாக ஒத்துக்கிட்டனால தான் இந்த நிலைமையிலிருந்து உங்களை காப்பி அடித்து பல நிறுவனங்கள் வர அளவிற்கு இன்னைக்கு நீங்கள்.
வளர்ந்திருக்கு என்று சொல்லும் பொழுது அந்த விமலா டீச்சருக்கு நான் நன்றி தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக இப்படி நல்ல மாணவர்கள் சொல்ற மாதிரி ஒரு கிளாஸ் ரூமில் யார் எப்படி வருவான்னு யாராலும் சொல்லவே முடியாது. ரொம்ப ரிசர்வ் டைப்பாக இருப்பாங்க, யார்ட்டுமே பேசாமல் ஒரு பையன் இருப்பான். ஆனால் அந்த பையன் ஒரு காலத்து மிகப்பெரிய அறிஞராக வருவான். அந்த பிள்ளைங்களை சிந்திக்க வைக்கிறோம் பார்த்தீங்களா, அது மிக மிக அவசியம். அதை செய்யக்கூடிய நீங்கள் தான். உங்களுக்குன்னு குடும்ப வாழ்க்கை இருக்கணும், உங்களுக்கும் சொந்த பந்தங்கள் இருக்கிறாங்க, உங்கள் சொந்த பிள்ளை நல்லா வரும்னு ஆசைப்படுவீங்க. அது அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் தான். நீங்கள் எப்போ நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு வந்துட்டீங்களோ உங்களை நம்பி வருகை தந்திருக்க அந்த 40 பிள்ளைங்க நல்லா வரும்னு ஆசைப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய இனம் நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் தான். நான் இங்கே உள்ளே வரும்போது இந்த ராம்ராஜ் காட்டன் வெளில இருக்க இந்த புத்தகம்லாம் மறந்து ஒரு பள்ளிக்கல்வித்துறை உள்ளே வரும்பொழுது இஎம்ஐ இல்லாத வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து இஎம்ஐஎஸ் இல்லாத வாழ்க்கை அப்படின்னு நான் படிச்சுக்கிட்டே வந்தேன். நான் என்னடா எம்எஸ் இல்லாத வாழ்க்கைன்னு சொல்லியிருக்கிறாங்களா அப்படின்னு அப்புறம் நான் திருப்பி போய் பார்த்தேன், இல்லை இஎம்ஐ தான் போட்டிருந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த 4 வருடங்களாக மதியழகன் ஐயா சொல்கிற மாதிரி காலால் தான் முள் மிதிப்படுகிறது, ஆனால் கையால் அந்த முள்ளை நாம் எடுக்கிறோம் இல்லையா. சில நேரங்களில் பாராட்டுகளும் வருகிறது, முள் போன்று சில விமர்சனங்களும் உங்கள்கிட்ட தான் வருது, இல்லை இல்லை என்று சொல்லி. ஆனால் அதையெல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்கிற விதத்தில் கையால் நாங்கள் எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம் நாங்கள் ஒவ்வொரு முறையும். ஆனால் எங்களையோட தேவை என்பது உங்களை நம்பி பெற்றோர்கள் அந்த பிள்ளையை அனுப்பிச்சு வைக்கிறாங்க போது பெற்றோர்கள் மட்டும் அவங்க உங்களை நம்பி இருக்கல, எங்களை போன்ற பள்ளிக்கல்வித்துறையும் உங்களை நம்பி தான் இருக்கின்றது. அவர் நல்ல ஒரு ரிசல்ட்டை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு நீங்கள் மனசு வச்சாதான். எத்தனை திட்டங்கள் வந்தாலும் சரி, அரசாங்கம் சார்ந்தாங்க நீங்கள் திட்டங்கள்லாம் ஏன் பல நேரங்கள் உங்ககிட்டே அந்த ஒரு இன்புட்டு தான் ஒரு திட்டமாக மாறுகிறது. ஆக அந்த திட்டம்லாம் வெற்றி பெறுவதற்கு காரணம் யாருன்னு சொன்னால், வெறும்னா கோட்டையில் மட்டும் உட்காந்து நான் பச்சைங்களை கையெழுத்து போட்டு இந்த திட்டத்தை நான் அன்றைக்கி நான் அறிமுகப்படுத்துறேங்கிறதோட நின்றுறாது, கீழ் வரைக்கும் அது வந்து அதை செயல்படுத்த வேண்டும். இதை நான் பல நேரங்கள் 234 தொகுதிக்கு நான் நேரடியாக நான் சென்றிருக்கேன். நான் 234 தொகுதியிலும் ஆசிரியர் பெருமக்களையும் மாணவ செல்வங்களையும் சந்திக்கின்ற ஒரு நிகழ்வுலாம் வரும்பொழுது எனக்கான மிக நேற்று கூட ராமநாதபுரத்தில் ஒரு குக்கிராமம் உளையூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் அங்கே இல்லம் தேடி கல்வியை பற்றி பேசுகிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, இந்த இல்லம் தேடி கல்வி அப்படிங்கிறது நீங்கள் 2021 தலைமை செயலகத்தில் உட்காந்துக்கிட்டு நீங்கள் உத்தரவுப்பட்டு வந்த ஒரு திட்டம். ஆனால் எங்களுடைய கிராமம் வரைக்கும் அதற்கான பயனாளிகள் நாங்கள் பார்க்கணும் என்று சொல்லும்போது அதில் பங்கு பெறுகின்ற நம்முடைய ஆசிரியர் பெருமக்களாக இருந்தாலும் சரி, அந்த தன்னார்வர்கள்லாம் பார்க்கும்போது உள்ளபடி அவ்வளோ ஒரு பெருமையான ஒரு நிகழ்வாகத்தான் அதை நான் பார்க்கிறேன். இன்றைக்கி 234 தொகுதிக்கு நான் போயிருக்கேன்னா இன்றைக்கு ஒவ்வொரு தலைமை ஆசிரியர்களையும் சந்திக்கின்ற ஒரு நிகழ்வாக இந்த ஸ்லாஷ் ரிப்போர்ட் வந்ததுக்கு பிறகு எங்கெங்கெல்லாம் நம்ம வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம், எந்த பிளாக்ல நம்ம பெர்ஃபார்ம் கொஞ்சம் கம்மியாக பண்ணியிருக்கோம், டு பி இம்ப்ரூவ்டு பிளாக்ஸ் எது அப்படிங்கிறத சந்திச்சு வெறுமனே சிஓடிஓ மட்டும் போனால் பத்தாது, அமைச்சராக நானே வர வேண்டும் என்று இது வரைக்கும் 16 மாவட்டத்தை நிறைவு செய்திருக்கிறேன்.
ஆக இன்றைக்கு இதை முடிச்சுட்டு ஈரோடு போகிறேன், நாளைக்கு ஈரோடு, நாமக்கல், கரூர், நேரடியாக திருச்செந்தூர் என்று இப்படி தொடர்ந்து, ஏன்னா நேரடியாக உங்களை பார்த்து போய் குறை கூறுவதற்கான கூட்டமாக இருந்துவிடக்கூடாது. எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களுக்குன்னு சில சேலஞ்சஸ் இருக்க தான் செய்யும். அதை மீறி அவங்களும் பாடம் நடத்துகிறாங்க, அதை மீறி ரிசல்ட்டும் கொடுக்குறாங்க. முதல்ல நான் உணர வேண்டும். சும்மா நானே என்ன நிலைமை என்று கள நிலவரம் தெரியாமல் ஏன் ரிசல்ட் கொடுக்கல, ஏன் ரிசல்ட் கொடுக்கலன்னு கேட்பதை காட்டிலும் அதுக்கு என்ன காரணமாக இருக்க முடியும், நாங்கள் எங்களை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்கக்கூடிய கூட்டமாக இந்த கூட்டத்தை இன்றைக்கு நாங்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு ஆசிரியர் பெருமக்களுக்கான மிகப்பெரிய பெருமை என்ன தெரியுமா? இன்றைக்கும் நான் பார்க்குறேன் பல நேரங்கள் இந்த அவுட் ஆஃப் ஸ்கூலிங், இந்த ட்ராப் அவுட்ஸ்க்கெலாம் அந்த வீட்டுக்கு நேரடியாக போகிறாங்க டீச்சர்ஸ்லாம். நேரடியாக போய் ஏன் அவங்க பிள்ளைய நீங்கள் அனுப்பிச்சு வைக்க மாட்டீங்க, பிள்ளைய ஒழுங்காக அனுப்பிச்சு வைங்க அப்படின்னு அந்த உரிமையோடு சொல்லும் பொழுது கூட பக்கத்து வீட்டுக்காரங்களேருந்து அந்த சொந்த வீட்டுக்காரங்க முதற்கொண்டு என்ன தெரியுமா நினைப்பாங்க, அது பெருமையாக நினைப்பாங்க. நம்ம பிள்ளை நல்லா வரும்னு ஆசைப்படுறதுக்காக தான்ப்பா ஸ்கூல்லேருந்து டீச்சர் இங்கே வந்து நம்ம பிள்ளைய கூட்டிகிட்டு போகணும்னு ஆசை. அந்த உரிமை உங்களுக்கு மட்டும்தான் உண்டு இந்த tamilnadu, வேறு யாருக்குமே கிடையாது. ஆனால் தொடர்ந்து உங்களால் அப்படி செய்ய முடியும் என்கிற அந்த நம்பிக்கை அவங்களுக்கும் இருக்கிறது என்பதற்காக இதை நான் சொல்கிறேன். நெப்போலியன் போனாபாட்டுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பேரரசர். Give me a good mothers and give me a good teachers, I'll give a great nation என்று அவர் சொல்கிறார். அங்கே கூட டீச்சர்ஸ், நல்ல டீச்சர் கொடுங்க, நான் நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்கி காட்டுகிறேன் என்று நெப்போலியன் போனாபாட் சொல்லுகிறார் என்று சொன்னால், அப்போ எந்த அளவுக்கு நான் ஒன்று நினச்சி பாருங்க, டீச்சர்ஸ் அப்படிங்கிற ஒரு சமுதாயமாக டீச்சர்ஸ் அப்படிங்கிற ஒரு ப்ரொஃபஷன் இல்லை என்று நினச்சிக்கோங்களேன், நாம எங்கே இருந்திருப்போம்? நம்ம கற்கால காலத்தில் இருந்திருப்போம். இப்படி மேடை போட்டிருக்க முடியுமா? அப்படி பேசியிருக்க முடியுமா? நாகரிகமாக நடந்து கொள்ள முடியுமா? இப்படி ஒரு உடை அணிந்திருக்க முடியுமா? ஆக எல்லாத்துக்கும் ஆசானாக இருப்பது யாருன்னு பார்த்தா என்னோட டீச்சர்ஸ் நீங்கள் தான். எனக்கு என்னுடைய செகண்ட் ஸ்டாண்டர்ட் ஜெயந்தி மிஸ் முதற்கொண்டு எனக்கு பாடம் நடத்திய எங்கள் சத்யசீலன் சார் வரைக்கும் என்னால் மறக்க முடியாது. ஒவ்வொரு விதத்திலும் ஒவ்வொரு விதத்தில் நீங்கள் எல்லாம் நீங்கள் சொன்ன மாதிரி தான் நம்மளோட டீச்சர்ஸ் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு நினைவுக்கு வந்து வந்து சென்று கொண்டே இருப்பார்கள். அதனால தான் என்னை பொறுத்த வரைக்கும் 10 மாதம் தான் ஒரு தாய் பிள்ளையை சுமக்கிறான்னா 12 ஆண்டுகள் பள்ளிக்கூடம் தான் அந்த பிள்ளையை சுமக்கிறது. அந்த 12 ஆண்டுகள் தாயாக இருப்பது அது நீங்கள் தான். அதனால தான் நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய பணி என்று வரும்போது ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோடு நீங்கள் செய்து கொண்டீங்க. அதனால எவ்வளோ பணிகள் இருந்தது என்று சொன்னாலும் இன்றைக்கி இதை முடிச்சுட்டு ஒரு 4 நிகழ்ச்சி நான் போக வேண்டியது தான். இருந்தாலும் நம்முடைய அன்பாசிரியர் அது நம்முடைய மாவட்டத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழ் இந்து திசையும் நம்முடைய அண்ணன் ராமராஜ் காட்டனாக இருந்தால் கிராமாலயாக இருந்தாலும் சரி வருகை தந்திருக்கிற டெட்டால் மனேகா அவர்கள். ஸோ இந்த மாதிரியான ஸ்பான்சர்ஸ் நீங்கள்லாம் இது சாதாரண விஷயம் கிடையாது. ஏதோ ஒரு நிகழ்ச்சி தானே என்று இப்போ போகாமல் இந்த சமுதாயத்தை நான் இன்னைக்கு நிற்கிறது, இந்த மேடையில் நிற்கிறதுக்கு காரணம் ஒரு டீச்சர். அதை என்னால் என்றைக்குமே மறக்க முடியாது. நான் படிக்கின்ற படிப்பு தான் என் கூட வரும். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என்பது மக்கள் எனக்கு வாக்களித்து நம்பிக்கை வைத்து வாக்களித்து மாண்பு tamilnadu முதலமைச்சர் என் மீது நம்பிக்கை வைத்து இந்த பொறுப்பை வழங்கினால்தான் இந்த அமைச்சர் பொறுப்பு. ஆனால் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி NCA அப்படிங்கிறது நான் சாகும் முறை என் கூடயே வரக்கூடியது. அதை எனக்கு தந்தது என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள் என்பதை என்னால் மறக்க முடியாது.
ஆக அப்படிப்பட்ட ஆசிரியர் விழா என்று வரும்பொழுது நான் சங்கர் சார் சொன்ன மாதிரி இது என்னோட குடும்ப விழா. என்னோட குடும்ப உறுப்பினர்களை நான் பாராட்டாமல் வேறு யார் பாராட்டுவார் என்ற அந்த உரிமையை நானே எடுத்துக்கிறேன் அப்படின்னு தான் நினைக்கிறேன். தொடர்ந்து இந்த இத்தனை ஆண்டுகளும் நான் இவரை தான் அழைக்கிறேன் என்று சங்கர் சார் சொல்றார், நம்முடைய நாகராஜன் எல்லாம் சொல்றாங்க என்று சொன்னால் அதுக்கான தகுதி இன்னும் இழக்காமல் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் நான் செயல்படுகிறேன் என்பதற்கான எனக்கான ஒரு அளவுகோலாக கூட இவர்களுடைய அழைப்புதலை நான் பார்க்கின்றேன். சரி, இந்த வருஷமா என்னை கூப்பிட்டுருக்காங்க, அவனை ஏதோ நான் பெர்ஃபார்ம் பண்ணேன் தான் அர்த்தம். சரி, இந்த வருஷமும் கூப்பிட்டுருக்காங்க, அப்போ சரி பரவாயில்லப்பா, அதை நான் தக்க வச்சுட்டு இருக்கேன் தான் பார்த்தோம் என்று எனக்கான அளவுகோலாகத்தான் இந்த அழைப்புதலை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். ஆக அந்த விதத்தில் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் இருந்து இது வந்து நான் உங்களை பெருமைப்படுத்துவதில்லை, உங்களை பெருமைப்படுத்துவதன் மூலமாக அதுக்கான பெருமை நானே எனக்கு தேடிக்கொள்கிறேன் என்கிற நிலைப்பாடாக தான் இதை நான் பார்க்கின்றேன். நிகழ்ச்சி முடித்ததுக்கு பிறகு அவரவர்கள் அவருடைய ஊர்களுக்கு நீங்கள் செல்லும் பொழுது ஜாக்கிரதையாக பத்திரமாக செல்ல வேண்டும். ஏன்னா நீங்கள் தனிப்பட்ட சொத்து அல்ல, இந்த அரசாங்கத்துடைய சொத்து என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த அளவில் உரை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.